பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். பதினேழு வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது நூற்று ஐம்பது சதுர அடி இருக்க வேண்டும். அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது மூன்று மாதங்கள் ஆகி இருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ஒரு ரூபாய் செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும். மலையீஸ்வரர் கைலாசநாதர் கோயில் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மேலக்கோட்டை வாசல். தேவார பாடல் பெற்ற சிவன் கோயில்களில் ஒன்றான ஸ்ரீ நீலயதாட்சி காயாரோகணேஸ்வரர் கோயிலிலிருந்து மிக அருகில் உள்ளது இந்த கோயில். நமது கோவில்களின் தலவரலாறு பற்றி தாங்கள் அவ்வப்பொழுது அறிந்து கொள்ள ஏதுவாக நமது ஆன்மீக சேனலில் இணைந்திருக்க வேண்டுகிறேன். மூலவர் ஸ்ரீ கைலாசநாதர் என்கின்ற ஸ்ரீ மலையேஸ்வரர். அம்பாள் ஸ்ரீ திரிபுரசுந்தரி. இக்கோயில் கிழக்கு நோக்கியதாக உள்ளது. கோச்செங்கட சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோயில்களில் இதுவும் ஒன்று என்று நம்பப்படுகிறது. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்கை அம்மன் உள்ளனர். அம்பாள் திரிபுரசுந்தரி, அன்னபூரணி, பராசர மகரிஷி ஆகியோர் உள்ளனர். விநாயகர், மகா கணபதி, பைரவர், சூரியன், சித்தி விநாயகர், ஜுரதேவர், நாகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், நடராஜர், மகாலட்சுமி, சனிபகவான் மற்றும் சண்டிகேஸ்வரர் என பரிவார தெய்வங்கள் உள்ளன. தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீதேவியுடன் மகாவிஷ்ணு, பூதேவி மற்றும் பிரம்மா, மகிசாசுரமர்த்தினி அருளுகிறார்கள். நமது கோவில்களின் தலவரலாறு பற்றி தாங்கள் அவ்வப்பொழுது அறிந்து கொள்ள ஏதுவாக நமது ஆன்மீக சேனலில் இணைந்திருக்க வேண்டுகிறேன். சோழ மன்னன் கோ செங்கட் சோழனால் மாடக் கோயிலாக கட்டப்பட்டது. மகரிஷிகளும் முனிகளும் இக்கோயிலின் சிவனை வழிபட்டனர். வேத வியாசரின் தந்தை பராசர மகரிஷி இக்கோயிலின் சிவனை வழிபட்டு முக்தி அடைந்தார். பார்வதியுடன் சிவபெருமான் கல்யாணகோல தரிசனம் தந்தார். சிவலிங்கத்தின் பின்புறம் உள்ள மணல் சிம்மத்தில் உமா மகேஸ்வரரின் திருவுருவம் இருப்பதால் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணையவும் அமைதியான திருமண வாழ்க்கைக்காகவும் திருமண வரம் பெறவும் பக்தர்கள் வழிபடுகின்றனர்.
திருவாரூர் சப்தஸ்தான கோயில்களைப் போலவே நாகப்பட்டினத்தைச் சுற்றியுள்ள சப்தஸ்தானங்களில் இதுவும் ஒன்றாகும். முனிவர் பராசரர் யாத்திரை சென்றார். நாகப்பட்டினத்தில் உள்ள கைலாச சிவனை தரிசிக்க ஆசைப்பட்டார். இமயமலை பதினாறு ஆயிரம் சிகரங்களைக் கொண்டுள்ளது. இங்கு சிவன் கைலாசநாதர் உடலைச் சுற்றி பதினாறு கோடுகள் உள்ளன. ஒவ்வொரு கோடும் ஆயிரம் மலைச் சிகரங்களை குறிக்கும். இந்த லிங்கம் பராசரரால் ஸ்தாபிக்கப்பட்டது. லிங்கத்திற்கு சிறிய மலையை கட்டி இறைவனுக்கு கைலாசநாதர் என்று பெயரிட்டார். நமது கோவில்களின் தலவரலாறு பற்றி தாங்கள் அவ்வப்பொழுது அறிந்து கொள்ள ஏதுவாக நமது ஆன்மீக சேனலில் இணைந்திருக்க வேண்டுகிறேன். லிங்கத்தைச் சுற்றி பதினாறு கோடுகள் உள்ளன. எனவே இது ஷோடச லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. அன்னை திரிபுரசுந்தரி என்று அழைக்கப்படுகிறார். நாகப்பட்டினம் நீலயதாட்சி காயாரோகணேஸ்வரர் கோயிலிலிருந்து சுமார் இருநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் ரயில் சந்திப்பிலிருந்து எண்ணூறு மீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் கோயில் அமைந்துள்ளது. நாகப்பட்டினம் நகரின் மையப்பகுதியில் இக்கோயில் அமைந்துள்ளது. நமது கோவில்களின் தலவரலாறு பற்றி தாங்கள் அவ்வப்பொழுது அறிந்து கொள்ள ஏதுவாக நமது ஆன்மீக சேனலில் இணைந்திருக்க வேண்டுகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். வரன் தேடும் பெற்றோருக்கு ஒரு அறிவிப்பு. பிரம்ம முகூர்த்த திருமண தகவல் மையம், வரன் அறிமுக விழா, வரன்களின் தகவல் ஆன்லைனில் பதிவு செய்ய மற்றும் விரும்பும் வரனை தேர்வு செய்ய W W W dot B M matrimony dot com. நேரில் சந்திப்பதற்கு நல்ல சந்தர்ப்பம். அநேக வரன் பற்றிய தகவல்கள் மற்றும் ஆலோசனைகள் பெற அரியதொரு வாய்ப்பு. விவரங்களுக்கு வாட்ஸ்ஆப் பண்ணவும். வாட்ஸ்ஆப் எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு.